சோபி, எங்கடி ஒன்ன?
உன் புதல்வன் தானே ரூம்ல ஃபோன் பேசிட்டு உக்காந்துட்டுக்கிறான் ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட.
வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது, நீ ஒரு பக்கம் போயிரு, உங்க அண்ணன் ஒரு பக்கம் போன் பேசிட்டோம், உங்க அப்பா ஒரு பக்கம் வேலைக்கு இருக்குதுன்ட்டு போயிட்டோம். நான் ஒருத்தியே உதலாடுறேன், சரியா?
அம்மா, இப்போ எதுக்குமா இப்படி கத்திட்டு கிடக்குற? என்னம்மா ஆச்சு சொல்லு.
ஏண்டி நான் உனக்கு புலம்புறது உனக்கு கத்துற மாதிரி தெரியுதா? ஹரிசை கூப்பிடு, சரியா? இந்தா உண்டியல் கொடுக்குறேன், யாசனை எடுத்துன்னு வரட்டும் வீடு வீடாக போய். அப்பா இருந்திருந்தா அப்பா தான் போயிருப்பார், அப்பா தான் இல்லை இல்லை அப்பா ஆறு மணிக்கு தான் வருவாரா, அதுக்குள்ளே யாசனை எடுத்துகிட்டு வரட்டும் உங்க அண்ணன். அவனை கூப்பிடு.
நல்ல வேலை தாம்மா உனக்கு கொடுத்துறீங்க. ஹரீசு வாடா, அம்மா கூப்பிடுது.
ஏண்டி எத்தனை நாளைக்கு சொல்கிறது அவனை வாடா போடான்னு கூப்பிடக்கூடாது, நன்னான்னு தானே கூப்பிடணும்.
என்னால கூப்பிட முடியாது, என்னை விட ரெண்டு வயசு தானே அவன் பெரியவன், என்னால அண்ணாலாம் கூப்பிட முடியாது. கருவாச்சி நீ கூப்பிடலாம் இருக்கட்டு போடி. என்ன கவி உண்டியல் தூக்கின்னு கிளம்பிட்ட? அப்பாக்கு இப்ப பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு வீடு வீடா போய் வசூல் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டியா? டேய் அண்ணா, அது அம்மா வசூல் பண்றதுக்கு இல்லடா, நீ தான் இன்னைக்கு இதை உண்டியில எடுத்துன்னு கோவிந்தா கோவிந்தான்னு வீடு வீடா போய் யாசனை கேட்க போற. என்ன நானா? நான் எடுத்துட்டு வீடு வீடா போணுமா? ஆமாடா அண்ணா, நீ தான் போணுமா. பாரு, ஏற்கனவே செம்ம டென்ஷன்லயும் கடுப்புல இருக்கிறேன், தயவு செஞ்சு அந்த பல்ல மூடிரு, இல்ல ஒன்னு விட்டா அந்த நாலு பல்லும் கீழே விழுந்துரும், பாத்துக்கோ. ஏ கவி, கொஞ்சமாச்சும் உனக்கு புத்தி இருக்கா கவி? காலேஜ் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த ஏரியாவிலே நான் ஒரு கெத்தா திரும்பிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பத்து நாள் எனக்கு வேலை கிடைக்க போகுது. நான் இப்படி வீடு வீடா போய் உண்டியில தூணு கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னா இனி ஏதாவது ஒரு பொட்டை புள்ளை என்னை பார்க்குமா கவி?
என்ன சொன்ன? பொட்டை பிள்ளைங்க பாக்குமா?
அப்படி இல்ல கவி, யாராவது என்னை மதிப்பாங்களான்னு சொல்லி கேட்டேன்.
ஏய் சோபி, அங்க சாமி ரூம்ல அதை எடுத்துட்டா போய்.
இதோ போறேன் மம்மி. மா, எதுக்குமா அவ கருவாச்சி உள்ளார போறா? இருடா அண்ணா, எடுத்துட்டு வரேன். திடீர்னு எதுக்கு இந்த பதவி எனக்கு கொடுக்குற? ஆமா, அப்பா எங்க போயிட்டாரு?
டேய் அப்பா வெளியில போயிட்டாரா, அவர் வரத்துக்கு நாலு மணி ஆகுமா ஹரிசு. வந்து அவர் எப்போ போய் யாசனை எடுத்துட்டு வந்து எப்போ நம்ம சமைக்கிறது? அதனால நீ போயிட்டு வந்துரு, சரியா?
மா எடுத்துட்டு வந்துட்டேம்மா.
எடுத்துட்டு வந்து என்னடி அவன் நெத்தியில போட்டு விடு.
என்ன நெத்திலியா, என்ன அது? மவனே நாமம்டா நாமம்.
இப்பதான்டா அம்சமா இருக்கிற.
கோவிந்தா கோவிந்தா. கவி, எல்லா புள்ளைங்களும் என்னை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க கவி.
இப்போ என்னத்துக்கு இப்படி அழுற நீனு சொல்லு? சாமிக்கு செய்யறதெல்லாம் இப்படி எல்லாம் கணக்கு பார்ப்பாங்களா? ஒழுங்கு மரியாதை போய் நம்மள இருக்கிற காலனில மட்டும் நீ போ, வெளியில எங்கேயுமே போகாத.
மெயினா இந்த காலனிக்குள்ள தான் வேண்டாம்னு சொல்றேன், நீ அங்கேயே போ போன்ற. எப்படி இப்படி இருந்தானே இப்படி ஆக்கிட்டீங்களே. சரி, இப்ப என்ன செய்து சொல்லு.
டேய், என்ன இல்ல, வீடு வீடா போய் அம்மா கோவிந்தா வந்திருக்கிறேன், அம்மா கோவிந்தா வந்துருக்கிறேன், கோவிந்தா கோவிந்தா, உங்களால முடிஞ்சது ஏதாவது கொடுங்க, அரிசி கொடுங்க, இல்ல பணம் கொடுங்க, கோவிந்தான்னு கேள்றா.
அம்மா பாரும்மா எப்படி கிண்டல் பண்றான்ட்டு.
அவ கிடக்குறா, நீ போடா ஹரீஸு.
சரி, அதெல்லாம் போட்டோம். இந்த உண்டியலுக்கு எதுக்கு இப்படி பூட்டு போட்டு வச்சிருக்கிற?
அது ஒன்றும் இல்லடா ஹரீஸு, ஏதாவது வசூல் பண்ணா வச்சுக்கோவே, நீ எடுத்துட்டு போய் எல்லாம் ஃப்ரெண்டும் கூட சேர்ந்து செலவு பண்ணிடுவல்ல, அதுக்கு தான் பூட்டு போட்டு வச்சிருக்கிறேன்.
நீ எல்லாம் ஒரு தாயா இல்ல பேயா கவினி? பெத்த மகனே நீ நம்ப மாட்டேங்கிற எப்படி?
சரி சரி போ, ஃபீல் பண்ணாத, நான் சமைக்கணும், டைம் ஆகுது. சரியா? சொல்லுங்க கோவிந்தா கோவிந்தா, ஏதாவது வீட்ல இருந்தா போடுங்க கோவிந்தா. இப்ப எதுக்குடா நீ என்ன அடிச்ச?
நீ தாண்டி கருவச்சி சொன்ன ஏதாவது போடுங்க போடுங்கன்னு, அதனால தாண்டி போட்டேன். இப்ப வந்துட்டான், நானே கடுப்புல கிடக்குறேன். கோவிந்தா ஏதாவது போடுங்க, கோவிந்தா ஏதாவது போடுங்க. போதுமா போட்டது? நானே வெறும் பெத்த பையனை நம்பாத இந்த கவி வேற பூட்டு வேற போட்டு வச்சுட்டான்னு கடுப்புல கிடக்குறேன். கோவிந்தா போடுங்க, கோவிந்தா போடுங்க. வந்து ஒண்ணு போடுறேன் இரு.
போடா போ, அங்கெல்லாம் நல்லா கிண்டல் பண்ணுவாங்க, இருடா நான் என் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி உன்னை கலாய்க்க சொல்றேன்டா. கத்திரிக்காய் வாயா.